வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. இந்த வீடியோவில் நம்ம OnePlus NORD 3 5G mobile 8 GB RAM 128 GB variant 20,000க்கு வாங்கலாமா வேண்டாமா, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அப்படி வாங்கலாம்னா எதனால் வாங்கலாம், வேண்டாம் அப்படின்னா இதுக்கு அடுத்ததாக என்னென்ன சாய்ஸ்லாம் இருக்குது இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஃபஸ்ட்டு நீங்கள் புதுசாக ஒரு மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா லேட்டஸ்ட்டாக ஆண்ட்ராய்டு வெர்ஷன் என்ன இருக்குன்னு பாருங்கள். இப்போ லேட்டஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு 14. ஸோ அந்த லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் வரக்கூடிய மொபைல்ஸை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்த மொபைல் பிராண்டாக இருக்கணும். அந்த பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா OnePlus, iQOO, Realme, Narzo, Samsung, Apple, Mi, Honor, Tecno, Lava, Nokia எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதில் ஓப்போ, விவோ, ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா மோட்ரோலா அண்டு போக்கோ இது ரெண்டும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த பிராண்ட் நேம் ரொம்ப பிடிச்சிருக்கோ and Nothing also. So brand நேம்க்கு அடுத்ததாக மூணாவதாக நீங்கள் வந்து செக் பண்ண வேண்டியது ப்ராசஸர். அது பார்த்தீங்கன்னா ஸ்னாப் ட்ராகன் ஒரு ப்ராசஸர் இருக்குது, அண்ட் ஆல்சோ மீடியா டெக்னு ஒரு ப்ராசஸர் இருக்குது. இது இல்லாமல் வேறு ப்ராசஸர்ஸ் நிறையா இருக்குது, பட் இது ரெண்டு தான் பாப்புலர். அதில் ஸ்னாப் ட்ராகனில் 8 சீரியஸ் அப்படின்னா நமக்கு ஃப்ளாக்ஷிப் லெவலில் இருக்கக்கூடிய ப்ராசஸர்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மீடியா டெக்கில் 9000 அப்படிங்கிற சீரியஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாக்ஷிப் லெவலில் இருக்கக்கூடிய ப்ராசஸராக கிடைக்கும். ஸோ இதுக்கு அடுத்த லெவலில் ஸ்னாப் ட்ராகனில் 7 சீரியஸ் அண்டு மீடியா டெக்கில் 8000 சீரியஸ் உங்களுக்கு இருக்கும். ஸோ ப்ராசஸருக்கு அடுத்ததாக நீங்கள் செக் பண்ண வேண்டியது UFS storage 3.1 இருக்கா இல்லை லேட்டஸ்ட்டாக இருக்கிற 4.0 இருக்கா, அதையும் செக் பண்ணிங்க. ஸோ UFS 3.1 அப்படிங்கிறது உங்களுக்கு ப்ரீமியம் மொபைல்ஸில் ஆல்ரெடி இருக்கிறது. இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ப்ரீமியம் மொபைல்ஸ் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா UFS 4.0 இருக்கும். அதே மாதிரி ரேம் டைப் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செக்மெண்ட்டில் உங்களுக்கு LPDDR5X RAM இருக்கும். ஸோ அந்த UFS storage and RAM type இது ரெண்டுத்தையும் நீங்கள் செக் பண்ணிங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிருந்து, அதுவும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அண்டர் 30,000இல் உங்களுக்கு கிடச்சிதுன்னா அது உண்மையிலே ஒர்த்தான ஒரு சூப்பரான ஒரு டீல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்பில்ட் ஸ்டோரேஜ் நீங்கள் அட்லீஸ்ட் 256 GB வேரியண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். 128 GB variant போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஓகே, பட் அட்லீஸ்ட் உங்களுக்கு இப்போ 256 GB வேரியண்ட்டாவது தேவைப்படும். ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் செக் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோவோட கண்டென்ட்டுக்கு வருவோம். இந்த OnePlus NORD 3 5G mobile பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணும்போது ஒரு ஃப்ளாக்ஷிப் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராசஸர் போட்டு கிட்டத்தட்ட 34,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. அப்புறம் ஆஃபரில் உங்களுக்கு 30,000 28,000 வரைக்கும் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு 128 GB variant இந்த ப்ரீமியமான ஒரு மொபைல் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 20,000க்கு சேல்ஸ் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 30,000 ரூபாய்க்கு விற்கிற மொபைல் பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா ஒர்த்தான ஒரு டீல் தான். ஸோ உங்களுக்கு இந்த பிராண்டில் இந்த மொபைல் வாங்கணும்னு நீங்கள் ஒரு எய்மில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 20,000இல் இந்த மொபைல் தாராளமாக வாங்கலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த யூசர் ரிவ்யூ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மொபைலில் கேமரா குவாலிட்டி சூப்பராக இருக்குது. சார்ஜிங் ஸ்பீடு 80 வாட் சார்ஜர் சூப்பராக இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 1.5K ரெசல்யூஷனில் ஒரு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரோட 120 ஹெர்ட்ஸ் AMOLED display, அதுவும் சூப்பராக இருக்குது. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் கிளாஸு, ரியர்லேயும் கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5 இருக்குது. ஸோ இதுவும் வந்து சூப்பரான விஷயம். இப்போ வேல்யூ ஃபார் மணின்னா 20,000 கிடைக்குதுன்னா சூப்பரான வேல்யூ தான். அவுட் ஆஃப் the box உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் 13 தான் கிடைக்கும், 14 கிடைக்காது. 14 நீங்கள் அப்டேட்டில் தான் நீங்கள் கொடுக்கலாம். பேட்டரி லைஃப் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக இருக்குது. அண்ட் ஹீட்டிங் இஷ்யூ ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ இது ரெண்டும் ஓகே நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு OnePlus அப்படிங்கிற பிராண்டில் ஒரு சூப்பரான ஒரு மொபைல் OnePlus NORD 3 mobile உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னாலும் 20,000இல் யூசர் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் நெகோஷியபிள் அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ அதனால் இந்த 20K point of வியூவில் நீங்கள் மொபைல் வாங்குறீங்கன்னா OnePlus NORD 3 உண்மையிலே ஒரு ஒர்த்தான டீல். பட் 30Kல வாங்கியிருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் அதிகமாக தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இந்த OnePlus NORD 3 5G மொபைலில் இருக்கக்கூடிய இந்த சிப்செட் பார்த்தீங்க அப்படின்னா MediaTek Dimensity 9000 அப்படிங்கிறது. ஆல்ரெடி விவோவில் X80 அப்படிங்கிற மொபைல் கிட்டத்தட்ட 50,000 ரூபாய்க்கு சேல்ஸில் இருக்கக்கூடிய ஒரு மொபைலில் இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா out of the box Android 12 தான் இருக்கும். அப்போவே இந்த சிப்செட் வந்துடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா OnePlus Nord 3யில் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே ஒரே பிராண்ட் தான், BBK electronics. So அதே ப்ராசஸர் போட்டு அவங்க வந்து ஒரு 5-6 மொபைல் லான்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது OnePlus குரூப் இல்லாமல் OnePlus, Oppo, Vivo, Realme, ரியல்மியில் Narzo, OnePlusல Nord series. So அந்த மாதிரி எக்கச்சக்கமான மொபைல்ஸ் அவங்க வந்து லான்ச் பண்ணி எல்லாத்தையும் சேல்ஸுக்கு வரும்போது உங்களுக்கு மேபி ஆஃபர்ஸ் அப்பப்போ கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் OnePlus Nord 3யில் ஹீட்டிங் அண்டு battery draining இது ரெண்டு பிரச்சனை தவிர வேறு எதுவும் கிடையாது. இந்த ரெண்டு பிரச்சனை இந்த ஒரு மொபைலில் மட்டும் கிடையாது, எக்கச்சக்கமான மொபைலில் இது ரெண்டு தான் மெயினான பிரச்சனை. ஸோ அதனால் இது ரெண்டும் பிரச்சனை இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, நான் ஒரு லைட் யூஸர் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மொபைல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுலேயும் OnePlus அப்படிங்கிற பிராண்ட் நேம் உங்களுக்கு கிடச்சிரும். இல்லை எனக்கு இந்த 20,000 செக்மெண்ட்லேயே லேட்டஸ்ட்டான ஒரு OnePlus mobile தான் வேணும்னு நினச்சிங்கன்னா OnePlus Nord CE4 அப்படிங்கிற மொபைலை செலக்ட் பண்ணலாம். இதோட 8 GB RAM 128 GB variant பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் 25,000 தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு 2,000 கார்டு ஆஃபர் போக உங்களுக்கு 23,000க்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ 23,000க்கு உங்களுக்கு இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு 14இல் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ 5500 mAh battery கொடுக்குறாங்க. அண்ட் 100 வாட் சார்ஜர் டப்பாவில் இன்க்ளூட் பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாமல் Snapdragon 7 Gen 3 அப்படின்னு ஒரு சிப்செட்டு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருக்கும். மிட்ரேஞ்ச் லெவலில் இருக்கக்கூடிய சிப்செட்டு தான் இது.
அதே மாதிரி உங்களுக்கு 50 MP Sony camera கொடுக்குறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு புதிய மொபைலாக உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதனால் புதுசாக செலக்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஒன் ப்ளஸ்லேயே 23,000க்கு பார்த்தீங்கன்னா OnePlus Nord CE 4-ஐ நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இதில் யூசர் ரிவ்யூ என்னெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா குவாலிட்டி நல்லாயிருக்கு, பேட்டரி லைஃப் நல்லாயிருக்கு. ஸோ இதில் மெயினாக நோட் பண்ண வேண்டியது பேட்டரி லைஃப் நல்லா இருக்குன்னு போட்டிருக்காங்க. அண்டு சார்ஜிங் நல்லா இருக்குன்னு போட்டிருக்காங்க, 100 வாட் சார்ஜர். டிஸ்பிளேவும் okay, value for money mobile. And sound quality சூப்பராக இருக்குது. இதில் பர்ஃபார்மன்ஸ் அண்டு ஹீட்டிங் பார்த்திங்கன்னா இருக்க தான் செய்யும். பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு கிடையாது. பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் மொபைல் வேணும்னாக்கா நீங்கள் வந்து ஸ்னாப்ட்ராகன் 8 சீரியஸில் செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இது ஸ்னாப்ட்ராகன் 7 சீரியஸை செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் கிடையாது. இந்த ஸ்னாப்ட்ராகன் 7 Gen 3 நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் தான் கிடைக்கும். அதுவே 7 ப்ளஸ் Gen 3-யை செலக்ட் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். ஹீட்டிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் இருக்கக்கூடிய மொபைலில் ஹீட்டிங் இஷ்யூ பெரும்பாலும் இருக்காது. பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கக்கூடிய மொபைலில் ஹீட்டிங் இஷ்யூ இருக்கும். ஸோ இதுதான் வந்து நிதர்சனமான ஒரு உண்மை. அதனால் பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக நீங்கள் ஒரு மொபைல் செலக்ட் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக ஹீட்டிங் இஷ்யூ இருக்கும். பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கிற மொபைல் செலக்ட் பண்ணிங்கன்னா ஹீட்டிங் இஷ்யூ இருக்காது. ஏன்னா அதால் அந்த அளவுக்கு மல்டி டாஸ்கிங் பண்ண முடியாது. டாஸ்கிங்கே பார்த்திங்கன்னா ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ அதனால் மிட்ரேஞ்ச் லெவலில் நீங்கள் மொபைல் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு பேட்டரி லைஃப் கிடைக்கும், ஹீட்டிங் இஷ்யூ கம்மியாக கிடைக்கும். ஸோ ஐக்யூவில் லேட்டஸ்ட்டான மொபைல் பார்த்தீங்கன்னா iQOO Z9 5G mobile. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு சூப்பரான ஒரு மொபைல் தான். ஆஃபரில் உங்களுக்கு 18,000 18,500 கிடைக்குது. இந்த மொபைல் லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு 14இல் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதுவே ஐக்யூலே பார்த்தீங்கன்னா Z7 Pro பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் the box உங்களுக்கு ஆண்ட்ராய்டு 13 தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு கர்வ்டு டிஸ்பிளேவாக இருக்கும். இருந்தாலும் ஆண்ட்ராய்டு 13இல் உங்களுக்கு 21,000 இல்லை 20,000 இந்த செக்மெண்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு கர்வ்டு டிஸ்பிளே வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த 20,000 செக்மெண்ட்டில் இதை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். But out of the box Android 13, அதை மைண்டில் வச்சுங்க. இப்போ ஐக்யூவில் பார்த்த அந்த ரெண்டு மொபைலும் அப்படியே விவோவில் பார்த்தீங்கன்னா டிட்டோ சேம் தான். விவோ T3 அப்படிங்கிற 5G mobile 18,000 போட்டிருக்காங்க. சம்டைம்ஸ் 18,000 கிடைக்கலாம், இல்லை 20,000 தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு 14இல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வைஸ் MediaTek Dimensity 7200 அப்படிங்கிற சேம் சிப்செட் தான். அதே சேம் சிப்செட்டில் தான் Vivo T2 Pro 5G mobile உங்களுக்கு அதே 21,000 போட்டிருக்காங்க. இது வந்து iQOO Z7 Pro இது எப்படி இருந்ததோ அதே மாதிரி டிட்டோ HSL அப்படியே இருக்கும். பேர் மட்டும்தான் வேறு இருக்கும், கலர் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு சேம் சிப்செட்டு தான், MediaTek Dimensity 7200. இது உங்களுக்கு 21,000 அப்படின்னும் போது இது வந்து உங்களுக்கு out of the box Android 13 கிடைக்கும். அப்போ T3 mobile பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மொபைல். இப்போ லேட்டஸ்ட் மொபைலுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறவங்க இந்த மொபைல் செலக்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஒரு வெர்ஷன் கம்மியாக இருந்தாலும் out of the box Android 13 இருந்தாலும் இந்த விவோ T2 Pro பார்த்தீங்கன்னா கர்வ்டு டிஸ்பிளேவாக எனக்கு கிடைக்கும் ஒரு 20,000 செக்மெண்ட்டில் அப்படின்னா நீங்கள் விவோ T2 ப்ரோவை செலக்ட் பண்ணலாம். பட் ரெண்டுமே பர்ஃபார்மன்ஸ் வைஸ் சேமாக தான் இருக்கும்.
ஸோ அதிலே லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு கேமரா மொபைல் வேணும்னா Realme 12 Pro 5G மொபைலை செலக்ட் பண்ணலாம். இதில் அப்படி என்ன உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 8 GB RAM 128 GB variant, price 26,000 ரூபா போட்டிருப்பாங்க. பட் நீங்கள் கார்டு ஏதாவது யூஸ் பண்ணிங்கன்னா 5000 ரூபா இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கிடச்சிரும். அந்த டிஸ்கவுண்ட் போக 21,000க்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 21,000க்கு இந்த பர்டிகுலர் மொபைல் உங்களுக்கு best deal, Realme 12 Pro 5G mobile. But இதில் ப்ராசஸர் வைஸ் பார்த்தீங்கன்னா Snapdragon 6 Gen 1 தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு கேமரா பார்த்தீங்கன்னா டெலஃபோட்டோ லென்ஸ் ஒன்று இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அது வந்து சூப்பரான விஷயம். ஸோ அந்த டெலஃபோட்டோ லென்ஸை யூஸ் பண்ணுறதுக்காக இந்த மொபைல் நீங்கள் செலக்ட் பண்ணலாம் 21,000க்கு. Out of the box Android 14 கிடைக்கும். அதே 21,000இல் உங்களுக்கு மோட்டரோலா எட்ஜ் 50 ஃபியூஷன் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு super AMOLED display, curved display, 144 Hz refresh rate. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு Snapdragon 7s Gen 2 அப்படிங்கிற ஒரு சிப்செட்டு, IP68 ரேட்டோட உங்களுக்கு 21,000இல் இதுதான் பெஸ்ட்டு சாய்ஸு. அதுவும் ஸ்டாக் ஆண்ட்ராய்டு ஃபீல்டில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மொபைல். ஸோ இந்த மொபைலில் யூசர் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா கேமரா ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ பெஸ்ட்டு கேமரா மொபைலாகவும் இருக்குது. So latest Android version and latest camera, சூப்பரான ஒரு சோனி கேமரா. ஓவராலாக பார்த்தீங்கன்னா 21,000இல் ஒரு புதிய மொபைல் உங்களுக்கு கிடைக்கும். பெஸ்ட்டு டீல் தான் இது. ஸோ அதே சிப்செட்டில் உங்களுக்கு Poco X6 5G mobile 18,000, 18,500க்கு 256 GB variant கிடைக்கும். ஸோ இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா out of the box Android 13 தான் உங்களுக்கு இருக்கும். அதுவே போக்கோவில் X6 Pro select பண்ணிங்கன்னா உங்களுக்கு LPDDR5X RAM, UFS 4.0ஓட உங்களுக்கு MediaTek Dimensity 8300 Ultra அப்படிங்கிற ஒரு சூப்பரான சிப்செட்டு. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் மொபைலாக உங்களுக்கு கிடைக்கும். அண்டு டிஸ்பிளேவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23,000, 23,500 கிடைக்கும். MediaTek Dimensity 7200 Pro அப்படின்னு ஒரு ப்ராசஸர் போட்டு நத்திங் ஃபோன் 2A அப்படின்னு ஒரு மொபைல் 24,000இல் இருக்குது. அது கார்டு ஆஃபர் போக சம்டைம்ஸ் உங்களுக்கு 22,000க்கு கிடைக்கலாம். பட் அது வந்து காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகம் தான். இருந்தாலும் உங்களுக்கு நத்திங் ஃபோன் 2A ஒரு 22,000இல் கிடச்சிதுன்னா ஓகேவாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம எக்கச்சக்கமான மொபைல்ஸ் பார்த்துருக்கோம். அதில் ஒரு சில மொபைல்ஸ் புதுசாக இருந்தாலும் அதில் ஆண்ட்ராய்டு 13 தான் இருக்குது. பட் ஒரு சில மொபைல்லாம் லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டு 14 கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருப்பீங்க, OnePlus Nord 3 வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு. ஸோ 20,000இல் பெஸ்ட் மொபைல் தான் OnePlus Nord 3. Price பாயிண்ட்டை வச்சு பார்க்கும்போது ஒரு பெஸ்ட்டு டீல். பட் நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். இது வந்து ப்ரீபெய்டில் தான் உங்களால் வாங்க முடியுது. ஸோ போஸ்ட்பெய்டு, அதாவது கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இந்த மொபைல் கிடையாது. ஸோ நீங்கள் யாராவது வாங்கியிருந்தீங்கன்னா உங்களோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.